ஒவ்வொரு நொடியுமே உங்களோட மனசாட்சி சொல்றபடி தான் நீங்க கேட்கணும். எந்த ஒரு கல்மஷமும் இல்லாம கரெக்ட் மெசேஜஸ், இன்னர் வாய்ஸ் எப்படி கொடுக்கணும்னாக்கா Meditation பண்ண பண்ண உங்களுக்கு தானா அந்த கரெக்ட் மெசேஜ் வரும். யார் மேலே டிபெண்ட் ஆகும், யாரும் உங்களுக்கு சொல்லவும் முடியாது, அது உங்கள தான் வரணும். எப்ப நீங்க இந்த தர்மாவை ஃபாலோ பண்றீங்களோ அப்போ உங்களுக்கு மோட்சம், ஸ்வர்கவாசல் இதெல்லாம் இருக்கும். அப்படி மத்தவங்க கிட்ட இருக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்க பார்த்து அதை பாராட்டி அதை பேசணும். நம்ம சில பேரு குடும்பத்துல வந்து நல்ல விஷயங்க மனசுல வச்சுப்பாங்க, வெளியே பேச மாட்டாங்க. இப்ப எங்கிருந்து தெரியும் மத்தவங்களுக்கு? அது கேட்டா அது ஆனா புரிஞ்சுக்கணும், அதெல்லாம் கூட சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமா, சொல்லணும், நீங்க வாயை திறந்து சொல்லணும். கடவுள் வாயை கொடுத்திருக்கிறது நல்ல வார்த்தைங்க பேசுறதுக்கு. நல்ல குணத்தை பாராட்ட மாட்டாங்களா, குறைங்களை மட்டும் சொல்லி சொல்லி காட்டுவாங்க. அங்க எங்க இருக்கும் அன்பு? சண்டை சச்சரவு தான், Friendship இருக்காது. நீங்க யார்கிட்டனா குறை சொன்னீங்கன்னா அந்த ஆள் உங்ககிட்ட நண்பனா இருக்க மாட்டான். நீங்க எப்ப நல்ல விஷயத்த பாரா பாராட்டுறீங்களோ அப்போ தானா எல்லாரும் உங்களுக்கு நண்பர்களா வருவாங்க. உங்ககிட்ட கோடிக்கணக்குல பணம், சொத்து எல்லாமே இருக்கலாம். ஆனா ஸ்பிரிச்சுவலா ஒரு நண்பர் கூட இல்லைன்னாக்கா உங்களோட ஆன்மா very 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 poor soul.